தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி பதினெட்டு திருநாளை முன்னிட்டு தீரன் சின்ன சின்னமலை நினைவாக இரண்டாம் ஆண்டு அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டதுக்கு மிகவும் நன்றி. முதல் பரிசை வழங்குபவர்
ரூபேஷ் ரூபேஷ் நண்பர்கள் எல்லா பேரையும் சொல்லி,
சரி
யார் யார் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி அதில் பேர் சொல்லு. லைன் துரையண்ணன் பேர், பால்காரர் பேர், பழனிப்பண்ணன் பேர், இவங்கெல்லாம் விழாவுக்கு வந்திருக்கிறாங்க. அது போக இந்த வெளியூர்காரங்க வந்திருக்காங்க.
சரி, அதெல்லாம் நீங்க சொல்ல, அப்பதான் கரெக்டா இருக்குது.
இல்லை, ஒரே நிமிஷம்.
அவருக்கு அவருக்கு பத்தாது.
கண்ணாடி
அவரை பத்த சொன்னது
நீ சொல்லி டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
அதை வந்து அவர் நன்றி சொல்லிடுவார் கடைசியில்.
பார்த்தீங்கன்னா என்ன என்ன பெருசு ஒருத்தர் விட்டுட்டீங்க.
ப்ரைஸ்காரரே விட்டுட்டீங்களா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீரன் சின்னமலை நினைவாக இரண்டாம் ஆண்டு கோபி புறாக்கலை போட்டிகள் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய மூத்த புறா புறாக்கலை மூத்த புறா கலைஞர் திரு ஜி கே பழனியப்பண்ணன் அவர்களே, அடுத்ததாக திரு பி ஆர் வெங்கடசாமி பால்காரர் அவர்களே, திரு ஆட்டோ துரையண்ணன் அவர்களே, சக்தி சண்முகமன்னன் அவர்களே, திரு ஏ ராஜேந்திரன் அவர்களே, திரு ராஸ் அவர்களே, திரு வெள்ளிங்கிரி அவர்களே, திரு சாமிநாதன் அவர்களே, திரு ரூபேஷ் அவர்களே, திரு கௌதம் அவர்களே, திரு முத்துக்குமார் அவர்களே, திரு தியாக அவர்களே, திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு ரமேஷ் அவர்களே, திரு மகேஷ் அவர்களே, திரு ஷேரலி அவர்களே, திரு சுக்குட்டி சுக்குட்டி அவர்களே, திரு மணியண்ணன் வாரிசான திரு குமார் அவர்களே, அனைவருக்கும் கோபி புறா கலைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் வருகை எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. அடுத்ததாக திரு பரிசுகளை ரூபேஷ்குமார் அவர்கள் அறிவிப்பார்கள்.
ஆரம்பிக்கலாம்.
ஆ நீங்கள் ஆரம்பிங்க. சர்டிஃபிகேட் வாங்கி அப்படியே லைனாக
அதாவது முதல் பரிசை
ஏ சர்டிஃபிகேட் வாங்கி அதை அப்படியே லைனாக படிச்சிருங்க. மூணு சர்டிஃபிகேட் தானே படிக்கிறீங்க. ஆரம்பத்துல இருந்தால் படிங்க, படித்து பேர் எல்லாமே.
படிச்சது படிங்க. இந்த இரண்டாம் ஆண்டு அது வேணா பேர் இதெல்லாம் சொல்லி
ஏன் சின்னமலை நினைவாக இருந்து படி.
படிங்க.
சரி, தீரன் சின்னமலை நினைவாக இனிமையான இரண்டாம் ஆண்டாக ஆடி பதினெட்டு திருநாளை முன்னிட்டு கர்ண ஒற்றைப்புற ஒரு நாள் போட்டி கோபிச்செட்டிப்பாளையம். இதில் பங்கு கொண்ட திரு ராஜேந்திரன் அவர்கள் பத்து நாற்பத்தி நாற்பத்தி ஒன்பது மணி வரை பறந்து முதல் பரிசை வென்றிருக்கிறார் ராஜேந்திரன் என்பவர்கள். முதல் பரிசை வழங்குபவர் திரு ஐயா மூத்த கலைஞர் பால்காரர் அவர்கள்,
ராஜேந்திரன்
பி ஆர் வெங்கடசாமி அவர்கள்.
பி ஆர் வெங்கடசாமி அவர்கள்.
தூங்கிட்டாரு தெரியல.
எங்க ராஜேந்திரா வா, கப்புமா
எங்க கப்பு மட்டும் கொடுக்குறதா?
இல்ல கப்பு
கப்பும்
வா அண்ணா சர்டிபிகேட்டு கப் ஒருத்தர், சர்டிபிகேட் ஒருத்தர்.
கண்ணு கண்ணு கப்பு ஒருத்தர் கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் ஒருத்தர் கொடுத்துட்டு பிரைஸ் ஒருத்தர் கொடுக்க வை.
நீ வா, கப் கொடுத்து.
ஒரு ஒன்பது பேர் கவர் ஆவாங்கல்ல.
ஆ
ஏ தம்பி இருக்கண்ணு.
இரு, அங்க போய் நம்பியாரு இது வச்சுக்க கவரு இரு, அத இரு, வேற ஒருத்தர் கொடுக்கட்டு.
அப்படிங்க ரெண்டு பேர் வாழ்த்து சொல்லிடுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் திரு ராஜேந்திரன் அவர்களே, சிறப்பாக புறா பறந்துச்சு.
கை விடு. வாழ்த்துக்கள் ராஜேந்திரா.
ராசன் வாங்க.
வா.
கரெக்டாக இரண்டாம் பரிசுக்கு வந்துட்டார் ஒரு ஆளு. சார் வாங்க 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 வாங்க.
அடுத்ததாக தீரன் சின்னமலை நினைவாக இனிமையான இரண்டாம் ஆண்டாக இரண்டாம் பரிசு வாங்குபவர் திரு பாஸ்டர் அவர்கள்.
ஆ சார் வாங்க.
வழங்குபவர் ஜி கே பழனியப்பன் அவர்கள்.
இங்க பாருங்க.
வேற ஒருத்தர் வேற ஒருத்தர் ஒரு ரெண்டு பிடிச்சிருங்க. மூணு அடுத்து மூணாவது
தேர்ட் பிரைஸ்க்கு
தேர்ட் பிரைஸ் துரையன் சத்திகா
சன்மானம் பிடிச்சி
மாமா நீங்க வாங்க. தேர்ட் பிரைஸ் கவர் கொடுத்துருங்க அவருக்கு.
ஏது
வாங்க வாங்க எனக்கு வாங்க.
அப்படியே ஒரு ரெண்டு கையிலே இருக்கட்டும், அவர் கையிலே இருக்கட்டும். வாங்க வாங்க.
அதை வாங்கிக்கங்க.
அதிகமாக வச்சுங்க. எல்லாம்
வாங்க வாங்க வாங்க. எங்களோட வந்துருங்க. ஆ சென்ட்ரல் கப்ப இப்படி நேராக பிடிங்க. ஆ வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக தீரன் சின்னமலை.
நேராக பிடிக்க விழுந்துருது.
ஆனா இப்படி எதுக்கு வேணும்? இப்படி அவர் எல்லாம் மறைக்க.
ஐயா நீங்க உட்காருங்க.
அடுத்ததாக
என்ன என்ன
அடுத்ததாக தீரன் சின்னமலை நினைவாக மூன்றாம் பரிசு என் ஏ ஆறுமுகம் கார்த்திகேயன் வாங்குவார். வழங்குபவர் ஆட்டோ துரையண்ணன்
அண்ணா நீங்க வேற யார்?
துரையண்ணன் ராஜேந்திரண்ணன். திரு சாமி வா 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 சாமி கார்த்தி வாங்க, கவர் வாங்க சாமி. ஏங்கண்ணா?
தேடா.
ஏங்க?